அந்த பறையர்கள் அரிஜன் சொல்லக்கூடியவங்க, அந்த பறையர்கள் வந்து எப்படி வைணவம் சார்ந்திருந்தாங்க, அவங்களுக்கு எப்படி பட்டங்கள் கொடுக்கப்பட்டது, அவங்க எப்படி வந்து திருமாலை வழிபட்டாங்க, அவங்க எப்படி திருமாலுடைய அந்த திருநாமம் ஏற்றுக்கொண்டாங்க, அவங்க எப்படி அந்த இதெல்லாம் பண்ணாங்க, அது மாதிரி கோயிலில் அர்ச்சனை செய்யக்கூடிய அந்த பட்டர்களுக்கு எப்படி நிலங்கள் கொடுக்கப்பட்டது, அவங்களுக்கு எப்படி வீடுகள் ஒதுக்கப்பட்டது, அவங்க எப்படி என்னென்ன திருவிழாக்கள் நடத்தப்பட்டன, அப்புறம் எப்படி க அழகர் வந்து கள்ளழகர் வேஷம் போட்டாரு, அப்போ அந்த கள்ளழகர் வேஷம் போட்டு இந்த கள்ளர்கள் எப்படி அவங்களுக்கு உதவி செஞ்சாங்க, இந்த கள்ளர்கள் வந்து எப்படி அவங்க சாமியை கொண்டு வந்து திருவிழாவில் வந்து திருப்பி ஊருக்கு வந்து சேர வரைக்கும் அவங்க எப்படி உதவியாக இருந்தாங்க, அப்புறம் இடை சாதின்னு சொல்லக்கூடிய அந்த கோ கோணாருன்னு சொல்லக்கூடிய இடை சாதிகள் எப்படி அவங்க வந்தாங்க, அவங்க எப்படி இந்த திரி தண்டம் அந்த மாதிரி இந்த மாட்டுத்தோலை வச்சுக்கிட்டு அப்படி இது பண்ணுறது, அப்புறம் வந்து அவங்களுக்கு எப்படி அந்த அந்த விளக்கு பிடிச்சிட்டு போகிற அந்த உரிமை யாருக்கு இருந்தது, இதெல்லாம் பற்றி அவர் தெளிவாக அதுக்கெல்லாம் உரிமை என்ன, அந்த சாசனங்கள் என்ன இருந்தது, கல்வெட்டு என்ன இருந்தது, பட்டயம் என்ன இருந்தது, இதெல்லாம் தேடி தேடி அவர் ஆய்வு செய்கிறார். இதை வந்து பலவிதமான ஆய்வுகளை அவர் மேற்கொள்றார். முதல்ல கல்வெட்டு ஆராய்ச்சிகளை பூரா அவர் கல்வெட்டுகளை பூரா தொகுக்கிறாரு. அதே மாதிரி அந்த புத்தகங்கள் உள்ள செய்திகளை பூரா தொகுக்கிறாரு. ஆழ்வார்கள் வந்து பாடிய பூதத்தாழ்வாரும் பெரியாழ்வாரும் இந்த அழகர் கோவிலை பற்றி பாடியிருக்காங்க, அந்த பாடல்களை வந்து அவர் தொகுக்கிறாரு. அப்புறம் வந்து இலக்கிய சான்று, கல்வெட்டு சான்று, நாட்டுப்புற மக்களுடைய வாய்மொழி கதைகள், நாட்டுப்புற மக்கள் வழங்கிய பல்வேறு விஷயங்களை பூராமே வந்து அவர் அந்த ஊர் திருவிழாக்கள் வழங்கிய செய்திகள், தேனூர் மண்டபப்படி ஒவ்வொரு மண்டபப்படியாக போய் அங்குள்ள கிராம மக்களின் சொலவடிகள், பழமொழிகள், கதைகள் இதெல்லாம் சேகரிக்கிறார். அப்போ மூணு விதமாக கல்வெட்டு ஆராய்ச்சி, மக்களிடம் நாட்டுப்புற கதைகளை சேகரித்தல், புத்தகங்களை படித்தல், இந்த இலக்கியத்தில் இருந்து அழகர் கோவிலை பற்றிய செய்திகள், இந்த சிற்றிலக்கியங்கள், எண்ணற்ற சிற்றிலக்கியங்கள், நீங்க பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிற்றிலக்கியங்களை அழகர் கோவிலை பற்றி ஏகப்பட்ட சிற்றிலக்கியங்கள்ல வந்து வருகிறது. அந்த சிற்றிலக்கியங்களை பூராமே வந்து அவர் அழகர் அம்மானை, அழகர் குறவஞ்சி, இந்த மாதிரி எண்ணற்ற சிற்றி அழகர் வனப்பு, இந்த மாதிரி சிற்றிலக்கியங்கள் உள்ள பாடல்களை பூரா தொகுத்து அவர் பின்னணிப்பாக கொடுத்துருக்கிறாரு. கவி குஞ்சர பாரதி பாடிய அழகர் குறவஞ்சி நிறைய நூல்களை பூரா தொகுத்து அப்புறம் அந்த அவர் அந்த செய்திகளை பூரா தொகுத்து இந்த மாதிரி பல அடிப்படையில் அவர் வந்து ஆய்வுகளை வந்து மேற்கொண்டார். ஒரு புதுமையான செய்திகளை பூராமே அவர் எடுத்து சொல்றாரு. இந்த சமூக மக்களுக்கு உள்ள இருந்த ஒற்றுமையை தான் அவர் முதன்மைப்படுத்துறாரு. அது மாதிரி சித்திரை திருவிழா, அப்படி மதுரையிலே உலகத்திலே அதிகமான பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூடுகிற அந்த சித்திரை திருவிழா தோன்றிய விதம், அந்த சித்திரை திருவிழாவில் வந்து அந்த மண்டுக மகரிஷிக்கு அவர் வந்து மோட்சம் பெற்ற கதை, அந்த மீனாட்சி திருக்கல்யாணம் வந்தபோது இவர் கோச்சுக்கிட்டு போன சொல்லப்படுகிற அந்த கதை, அதுக்கப்புறம் வந்து எப்படி இந்த சிவனுக்கும் சிவன் வந்து சிவன் வந்து சைவ சமயம், திருமால் வந்து வைணவ சமயம், எப்படி அண்ணன் தம்பி அந்த தங்கச்சி உறவு முறை வந்தது, அதை பற்றி சொல்லப்படுகிற க கதைகள், அந்த கற்பனை கதைகளுக்கெல்லாம் என்ன ஆகுது அந்த கதைகள்லாம் சொல்றாரு. அப்புறம் துலுக்க நாச்சியார்னு சொல்லி அது ஒரு கற்பனை, துலுக்க நாச்சியார்ன்ற ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை இருந்தாலும் கூட இன்னைக்கு இஸ்லாமியர்கள் அந்த அழகர் அந்த ஊர் அந்த பகுதியை தாண்டி போகும்போது வானவேடிக்கை வானவேடிக்கை நடத்தி அது அது ஒரு திருவிழா மாதிரி கொண்டு அவங்க வழி அனுப்புவாங்களாம். இன்னும் மத நல்லிணக்கம் வந்து மதுரையில் இருக்குன்றதுக்கு இந்த ஆய்வாளர் வந்து ஒரு கலாய்வு பண்ணி சான்று சொல்றாரு. அப்ப துலுக்கநாச்சியார் என்ற இந்த ஒரு பெண்மணி வந்து இந்த கள்ளழகருடைய வேடமிட்டு வருகிற இறைவனை பார்த்து அவங்க மையல் கொண்டாங்க என்ற ஒரு செய்தி இருக்கிறது. ஒரு கற்பனையாக நம்பப்பட்ட செய்தியாக இருந்தாலும் கூட அவர்களும் அதை வரவேற்று மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு அவர்களும் வானவேடிக்கை அழகர் செல்லுகின்ற திருநாளை திருநாளாக நினைத்து மதிக்கிறார்கள் என்ற மத நம்பிக்கை சமண நிலைக்கம் இருந்தது என்று சொல்லி எல்லா சமயத்தாரும் வழிபடக்கூடிய ஒரு திருநாளாக சித்திரை திருநாள் இருந்தது என்று அதை பற்றியெல்லாம் விரிவாக தோ பரமசிவன் அவர்கள் எழுதுகிறார்கள். இப்படியாக அழகர் எப்படி எல்லா சமயத்தாருக்கும் எல்லா சாதியினருக்குமாக கடவுளாக மாறினார், எப்படி நிலங்கள் வழங்கப்பட்டது, அங்கே எப்படி குதிரைகள், நெல், தானியம், அவசம் எல்லாம் கொடுக்கப்பட்டது, எப்படி வள எந்த மாதிரி பல இந்த அங்கே உணவுப் பொருள் எப்படி பிரசாதம் வழங்கப்பட்டது, எப்படி நிலங்கள் எல்லாம் கொடுத்தாங்க, இந்த மாதிரி பல விஷயங்களை அங்கே உள்ள ரெக்கார்ட்ஸை புறாம எடுத்து அதை புறம் முழு ஆய்வு செய்து அங்கே பராமரிக்கப்பட்ட தேர் அங்கேயே சுற்றி வரல, தேர் வளர்வதற்கு இடம் இல்லை, அதனால் தேர் சுற்றி வராது, அந்த உள்ளுக்குள்ள மட்டும்தான் தேர் சுற்றி வரும், அங்கே குள அமைப்பு இருந்ததா, அந்த நந்தவன அமைப்பு எப்படி எப்படி இருந்தது, அதே மாதிரி ஆண்டாள் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து மாலை கொண்டு வரக்கூடிய செய்தி இருந்தது. அதெல்லாம் அது நிறைய பேர் பதிவு செய்யவே இல்லை. அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து மாலை கொண்டு வந்து இங்கே திருமாலுக்கு போடக்கூடிய பழக்கம் இருந்திருக்கிறது. அந்த மாதிரி புதுமையான செய்திகள். அப்புறம் சமூக அந்த அப்புறம் பழமுதிர் சோலை எப்படி இருந்தது, அப்புறம் முருகனுடைய படை வீடு, ராக்காச்சி அம்மன் கோயில், அந்த அறுபடை வீடுகளை பற்றிய செய்தி, இப்படியாக ஒரு ஆய்வேடில் என்னென்ன செய்ய முடியுமோ இதற்கப்புறம் இதில் இதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை என்ற அளவிற்கு ஒரு நானூற்றி ஐம்பத்தாறு பக்கங்களில் அழகர் கோவில் என்ற ஒரு ஊரை பற்றியும் அங்கு உள்ள தெய்வத்தை பற்றியும் அந்த தெய்வத்திற்கும் அங்கு வாழுகிற மக்களுக்கும் உள்ள உறவை பற்றியும் அங்கு செய்யப்படும் நேர்த்திக்கடனை பற்றியும், அப்புறம் பதினெட்டாம் படி கருப்பசாமியுடைய வரலாறு, அந்த பதினெட்டாம் படி கருப்பசாமி சாமியாடிகள், அந்த சாமியாடி கொடுக்கப்படுகிற பலிகள், இந்த பலிகளுக்கும் உள்ளே உள்ள பிராமணர்களுக்கும் உள்ள ஒரு இது, சாமியாடிக்கும் அந்த பிராமணர்களுக்கும் ஒத்துக்காது, சாமியாருக்கு பூரா பிராமணர்களுக்கு பிடிக்காது, அதனால வெளியிலே வச்சிருந்தாங்க. அந்த பலி கொடுக்குற பண்பாடு அவங்களுக்கு தெரியாது, ஆடு கோழி மற்றெல்லாம் கோயிலுக்கு வெளியில இருந்தது. இந்த மாதிரி ஒரு பண்பாடு. இப்படியாக ஒரு முழு ஒட்டுமொத்த ஒரு சித்திரத்தை, ஒரு ஒட்டு ஒட்டுமொத்த ஒரு ஒரு வரலாற்றை எல்லாம் ஒரு ஒரு மனிதன் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே எழுதி வைத்திருக்கிறார். அந்த புத்தகத்தை எப்பொழுது எடுத்து படித்தாலும் நமக்கு ஒரு முழுமையான ஒரு ஆய்வு தெரிகிறது. ஒரு ஆய்வு செய்ய முற்படுவோம். இதற்கு வழிகாட்டி நூலாக இந்த அழகர் கோவில் திகழ்கிறது என்று சொன்னால் மிகையில்லை. அவர் என்னதான் பகுத்தறிவு கொள்கைகள் இருந்தாலும் கூட மக்களுடைய நம்பிக்கையில் மக்கள் நம்பிய விஷயங்களை, மக்களிடம் உண்மையாக இருந்த விஷயங்களை, தான் கேட்ட தான் உணர்ந்த செய்திகளை உண்மையாக பதிவு செய்யக்கூடிய ஒரு உண்மையான ஆய்வாளனாக தோ பரமசிவன் இருந்தார் என்பது எல்லளவும் மிக இல்லை. அழகர் கோவில் மலை இருக்கும் அளவும் தோ பரமசிவன் புகழ் இருக்கும். நன்றி, வணக்கம்.